மகா கந்த சஷ்டி முடியும் முன் இந்த 5 பொருட்களை இந்த இடத்துல கட்டி தொங்க விட்டு பாருங்க. பணம் கட்டுக்கட்டாக புரளும், மின்னல் வேகத்தில் செல்வம் சேரும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மகா கந்த சஷ்டி விரதமானது அக்டோபர் 22ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி முருகனோட திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. 27ஆம் தேதி சூரசம்ஹாரம். இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நீங்கள் எந்த நாள் செய்ய போகிறீங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் என்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த நாள் அடுத்த நாள் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நம்ம பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ராவுகாலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்தான். சரி, அதில் வைக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணி எடுத்துக்குங்க. புதிதாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி, சிகப்பு துணி, காட்டன் துணி தானே இல்லை, சிகப்பு கலர் துணி எடுத்துக்குங்க. இதில் வைக்கக்கூடிய முதல் பொருள் மிளகு. மிளகு இந்த கந்த சஷ்டி விரத நாட்கள் நம்ம எல்லா நாளும் நம்ம பயன்படுத்துவோம். மிளகு ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு முதல் நாள் விரதத்தை துவங்குவாங்க. ரெண்டாவது நாள் 2 மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் மிளகோட எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டு ஏழாவது நாள் 7 மிளகு சாப்பிட்டுட்டு முருகனை நினச்சி விரதம் இருந்து நிறைவு செய்வார்கள். இது மிளகு விரதம் அப்படிங்கிறது கந்த சஷ்டி விரதத்தோட மிக முக்கியமான ஒரு செயலாக சொல்லப்படுகிறது. இந்த மிளகுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு, ஏன் இந்த மிளகை நம்ம இந்த கந்த சஷ்டி நாளில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் 2 சஷ்டி வந்தாலும், வளர்பிறை சஷ்டி தேய்பிறை சஷ்டி அப்படின்னு வந்தாலும், இந்த மகா கந்த சஷ்டி விரதம்னு இந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியை தான் நம்ம சொல்லுவோம். இந்த மகா கந்த சஷ்டி விரத நாளில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை முருகன் தீர்த்து வைப்பார். ஒரு சிலர் சஷ்டி விரதம் 6 நாட்கள் இருப்பாங்க, ஒரு சிலர் சஷ்டி விரதம் 7 நாட்கள் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்துல இருப்பாங்க. இந்த சஷ்டி விரதத்துல இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றா இருக்கு இல்லையா? இந்த மிளகு அப்படிங்கிறது ஆன்மீக தொடர்பான பரிகாரங்களுக்கு இது மிக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுகிறது. இது நிதி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த பைரவருக்கு மிளகு விளக்கு போடுவாங்க. சிகப்பு துணியில மிளகை கட்டி அந்த துணியை திரியா போட்டு நல்லெண்ணெய் விட்டு தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியில விளக்கு போடுவாங்க. இந்த மாதிரி போடுவது நமக்கு வரக்கூடிய நோய் விபத்து இதையெல்லாம் தீர்க்கக்கூடியது என்பதற்காக கால பைரவருக்கு நம்ம போடுவோம். அந்த மிளகு அவ்வளவு பரிகாரத்தோடு தொடர்புடைய ஒரு பொருள். உப்பும் மிளகும் பாருங்க, கோவிலில் பலிபீடத்தில் போடுவாங்க. அம்மன் கோவிலில், சமயபுரம் அம்மன் கோவிலெல்லாம் உப்பும் மிளகும் கொண்டுட்டு போய் நம்ம போடுவோம். இது மாதிரி இந்த மிளகு பரிகாரத்துடன் தொடர்புடைய ஒரு பொருள். 10 மிளகு இருந்தால் போதும், பகைவன் வீட்டில் கூட உணவு உண்ணலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்வதுண்டு. அதற்கு காரணம் அந்த மிளகு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு சயின்ஸ் படி நம்ம சொன்னாலும் அது மட்டும் காரணம் இல்லை. இந்த மிளகு எப்படிப்பட்ட தீய சக்தியையும் தடுக்கும் ஆற்றல் மிளகுக்கு உண்டு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் மஞ்ச துணியில் மிளகை எடுத்துக்கிட்டு கட்டி இந்த மிளகை எடுத்துகிட்டு போ, அந்த மிளகுனால உனக்கு எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது. அதனால தான் நம்ம மனசில் ரொம்ப ஒரு நெகட்டிவ் தாட்டாக வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டே ரெண்டு மிளகை எடுத்து வாயில் போட்டு அதை பல் இடுக்கில் அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு இருந்துட்டு அந்த உமிழ்நீர் வரும் இல்லையா, அந்த உமிழ்நீர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணம் விலகி மனசுக்கு அப்படியே அமைதி கிடைக்கிறத நம்ம உணர முடியும். இதை செஞ்சு பாருங்க. மிளகை நம்ம சாதாரணமாக சாப்பிட்டோம் அப்படின்னாவே அதோட காரத்தன்மையால் வயிறு அப்படியே எரியும். அதுவே சாப்பிடாம இருக்கும்போது அந்த வெறும் வயிற்றுல மிளகை மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடித்தோம்னா எப்படி இருக்கும்? அப்போ எந்த அளவு எரிச்சல் ஏற்படும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் சிவபெருமானோட நெற்றியில இருந்து தோன்றி நெருப்பில் உதித்தவர். முருகனை நினச்சி இந்த மிளகை சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கும்போது எந்த தீய சக்திகளினாலையும் எந்த தீய வினைகளாலையும் கருப்பையில குழந்தை தங்க முடியாமல் போனதுனாலும், நம்ம உடம்புக்குள்ள எந்த தீய சக்திகள்னாலையும் பில்லி சூனியம் ஏவல்னா அதனால நம்ம உடம்புல ஏதாவது நோய் வந்திருந்தாலும் இந்த மிளகை சாப்பிடும்போது முருகனே நெருப்பு வடிவமாகி நம்ம வயிற்றுக்குள் சென்று கருப்பையில் இருக்கும் குறைகளை போக்கி குழந்தை பாக்கியம் பெறவும் வைப்பார். அதே போல நம் நோய்களையும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு ஐதீகம். அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமான உறுப்புகள்லாம் நம்ம சாப்பிடாம இந்த மிளகை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறப்ப ஓய்வெடுக்கும். அதனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல்கள் நோய் எதிர்ப்பு சக்தியாக மாறுது. இதனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், ரத்தம் தூய்மை அடையும், மனம் அமைதி பெறும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மிளகை தான் நம்ம பரிகாரத்துக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ 6 மிளகு எண்ணி எடுத்துக்குங்க. இப்போ அதோட நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துண்டு சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைம்பாங்க. இந்த சுப்பிரமணியனை நினச்சிக்கிட்டு ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்குங்க. இதனுடன் வைக்கக்கூடிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். விரலி மஞ்சளாகவும் இருக்கலாம், குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை. அந்த பிரியாணி இலையில உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை எழுதி வச்சுக்குங்க. இப்போ சிகப்பு துணியில் நீங்கள் இந்த மிளகு, 6 மிளகு, இந்த சுக்கு இதெல்லாம் எடுத்து நீங்கள் அதில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு 1 ரூபா காயின் இல்லை 5 ரூபா காயின், எந்த காயின் வேண்டுமானாலும் வைக்கலாம், அதில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு முருகனோட மூல மந்திரம் அந்த துணியை வந்து கையில் வச்சுக்குங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் சொல்லணும். இது மாதிரி கரெக்டாக உச்சரித்து சொல்லும்போது முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த துணியை வந்து நல்லா முடிஞ்சிடுங்க. முடிஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், முருகனோட பாதத்தில் இதை வைங்க. இதற்கு முன்னரே நீங்கள் வந்து முருகனோட படத்துக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு தீபம் ஏற்றி அதற்கு பிறகு தான் இந்த முடிச்சை நீங்கள் போட்டு வைக்கணும். அப்புறம் நெய்வேத்தியமாக ஏதாவது கல்கண்டோ பாலோ இல்லை எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் சூடம் காமிச்சு சாம்பிராணி காமிச்சு இந்த முடிச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நில வாசலில், உங்கள் வீட்டு நில வாசலில் கட்டி அதை வச்சிடணும். இதை வந்து அடுத்த சஷ்டி, அதாவது அடுத்த வளர்பிறை சஷ்டி அன்று நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் நீங்கள் மாற்றி வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து நீங்கள் கோவில் உண்டியலில் போட்டுட்டு மறுபடியும் புதிதாக ஒரு 1 ரூபாய் காயின் வைங்க. மற்ற பொருட்களெல்லாம் அடுத்த வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் மாற்றி வேறு பொருட்களை வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டியும் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வேண்டுதலானது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.